என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மிக முக்கியமாக பிள்ளைகளே, கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட தான் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். நீதிமொழிகளின் புத்தகத்தில் 17வது அதிகாரத்தில் 6வது வசனத்தின் 2வது பகுதியை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். பிள்ளைகளின் மேன்மை அவர்கள் பிதாக்களே என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். அருமையான வாலிப மகனே, வாலிப மகளே, இன்றைக்கு நீ வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை வந்து அடைந்திருக்கலாம். நல்ல படிப்பு உனக்கு கிடைத்திருக்கும். மிக அருமையான ஒரு பதவியில் நீ அமர்ந்திருக்கலாம். கை நிறைய சம்பாதித்து கொண்டிருக்கலாம். அதனால் உன் பெற்றோர்களை நீ துச்சமாய் நினைத்து கொண்டிருக்கிறாயா? உன் வாழ்க்கையில் நீ பெற்றுக்கொண்ட படிப்புத்தான் உனக்கு மேன்மை என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறாயா? ஆனால் அதன் மறைவிலே உன் பெற்றோர்களுடைய தியாகம் எவ்வளவு பெரியது என்பதை மறந்து போய்விட்டாயா? எல்லாவற்றுக்கும் மேலாக உன் பெற்றோர்கள் தேவ சமூகத்தில் உனக்காக முழங்கால் படியிட்டு ஜெபித்த நேரங்கள் எவ்வளவு அதிகம். உனக்காக அவர்கள் தேவ சமூகத்திலே கண்ணீர் விட்டு மன்றாடினது எவ்வளவு அதிகம் என்பதை மறந்து போய்விட்டாயா? உன் படிப்பு உனக்கு மேன்மை அல்ல. அல்லது உன் வாழ்க்கையிலே மிக அருமையான ஒரு வாழ்க்கை துணையை நீ பெற்றிருப்பாய். அதை குறித்து மேன்மை பாராட்டி கொண்டிருப்பாய். நல்லதுதான். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் உன்னோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். உன் பிதாக்கள் உன்னுடைய மேன்மையாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். ஏனென்றால் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வளர்ச்சியானாலும் வீழ்ச்சியானாலும் அதில் பெற்றோர்களுடைய பிதாக்களுடைய பங்களிப்பு மிக அதிகமாய் இருக்கிறது என்பதை கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். இன்றைக்கு நீங்கள் உருவாகி வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் திரை மறைவில் உங்களுக்காக ஜெபித்த எத்தனை பேர், மிக முக்கியமாக உங்கள் பெற்றோர்கள், உங்கள் ஆவிக்குரிய பெற்றோர்கள், அவர்களுடைய கண்ணீர் எவ்வளவு அதிகமானது, அவருடைய ஜெபம் எவ்வளவு அருமையானது, அவைகளையெல்லாம் நினைத்து பாருங்கள். அவர்களை துச்சமாய் நினைத்து விடாமல் அவர்கள் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய ஆரம்பியுங்கள். ஏனென்றால் உங்கள் மேன்மை அவர்கள்தான் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, உலக காரியங்கள் இப்பொழுது உன்னோடு கூட இருக்கும். ஆனால் நாளைக்கு தேடி பார்த்தாலும் இருக்காது. ஆனால் உனக்குள் அழியாத தேவ பிரசன்னத்தை கொண்டு வரும்படிக்கு உன் பிதாக்கள் உனக்காக போராடி இருக்கிறார்கள் என்பதை மறந்து போய்விடாதே. அவர்களை ஆதரி, அவர்களை அரவணைத்துக்கொள், அவர்களுக்கு அன்பை காட்ட ஆரம்பி என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இடைபடுகிறார். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.